Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி சின்னம் வந்தாலும் வந்துச்சு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இவ்வளோ வேகமாக இந்த சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அவ்வளோ வேகமாக இந்த சின்னத்தை வந்து மக்கள் வந்து அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப வந்து மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதே மாதிரி சில சேஞ்சஸும் இந்த சின்னத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் ஒரு பயங்கரமான விஷயமா இருக்குது. அண்ணன் சீமானவர்களோட முகமே இந்த சின்னத்தில் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த சின்னத்தை வந்து அதுக்குள்ளே நேற்று நைட்டு தான் இந்த சின்னம் வருது. இந்த சின்னம் வந்த கொஞ்ச நேரத்திலே வந்து இந்த சின்னம் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துல வந்து சீமானவர்களை வந்து அந்த ஃபோட்டோவை, அதாவது சீமானவர்களை வரைஞ்சி அந்த நமது சின்னம் விவசாயி அப்படின்றத போட்டே போட்டாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவில் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேகமாக பரவுது இந்த சின்னம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவுது அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. வண்டியில் ஓட்டுறாங்க, தீயாக இருக்காங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து ட்ரெண்டிங் நம்பர் 3ல் வந்திருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. சீமானவர்கள் செஞ்ச சின்ன சின்ன சேஞ்சஸுமே வந்து பயங்கரமாக இந்த சின்னத்தில் ஒர்க்காக இருக்குது அப்படின்றது ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமானவர்கள் வந்து சொன்னதை செய்வார். சீமானவர்களுக்கு மக்கள் இதை கொடுத்துட்டாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எனவே சீமானவர்கள் இந்த வாட்டி மிகப்பெரிய வெற்றி அடைவார். சீமானவர்கள் வெற்றி யாராலுமே தடுக்க முடியாத ஒன்றாக இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரே நாளில் இவ்வளோ வேகமாக யாராலையுமே கொண்டு போய் சேர்க்க முடியாது. இப்போ என்ன இவ்வளோ வேகமாக இருக்கீங்க, வண்டியில் விட்டுறீங்க, செவுத்துல வரையறீங்க, அது கூட அதை பிரிண்ட் எடுத்து ஓட்டு கேட்க கிளம்புறீங்க ஈரோட்டில், எவ்வளோ வேகம், பாவம் திமுககாரங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு வேகத்தை பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.